வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் யாழினி. தாராபுரத்தில் கூடுதல் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். இ ஃபைலிங் முறையை ரத்து செய்து பழைய நடைமுறையை மீண்டும் கொண்டு வர கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கூடுதல் நீதிமன்ற வளாகத்தின் முன்பு தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாராபுரம் வழக்கறிஞர் சங்க தலைவர் தென்னரசு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்றங்களின் சமீப காலமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இ ஃபைலிங் முறை வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு போதிய வசதிகள் ஏற்படுத்தப்படாமல் திடீரென நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டினர். கணினி வசதி, இணைய இணைப்பு, தொழில்நுட்ப உதவி மையம், பயிற்சி ஆகிய அடிப்படை ஏற்பாடுகள் இல்லாத நிலையில் இ ஃபைலிங் முறையை கட்டாயப்படுத்துவது நீதித்துறையின் செயல்பாட்டை பாதிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக கிராமப்புறங்களை சேர்ந்த வழக்கறிஞர்கள், வயதான வழக்கறிஞர்கள் மற்றும் வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் வரும் பொதுமக்கள் பெரும் சிரமங்களை சந்தித்து வருவதாகவும், இதனால் வழக்கு தாக்கல் செய்வதில் தாமதம் ஏற்ப ஏற்படுவதுடன் நீதிமன்ற நடைமுறைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர். இந்த சூழ்நிலையில் தேவையான அனைத்து தொழில்நுட்ப வசதிகளையும் முழுமையாக ஏற்படுத்திய பின்னரே இ ஃபைலிங் முறையை அமல்படுத்த வேண்டும் என்றும், அதுவரை பழைய கைமுறை வழக்கு தாக்கல் நடைமுறையை தொடர்ந்து அனுமதிக்க வேண்டும் என்றும் வழக்கறிஞர்கள் வலியுறுத்தினர். மேலும் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தின் காரணமாக நீதிமன்ற அலுவலக பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும், இதனால் நீதியை நாடி வரும் பொதுமக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த பிரச்சனையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு வழக்கறிஞர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காண வேண்டும் என்றும், நீதித்துறையின் செயல்பாடுகள் இயல்பு நிலைக்கு திரும்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வலியுறுத்தப்பட்டது.
ஓங்கட்டும் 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 வழக்கறிஞர்கள் ஒற்றுமை ஓங்கட்டும். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். இ-ஃபைலிங் முறையை ரத்து செய். வேண்டாம் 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 இ-ஃபைலிங் முறையை வேண்டாம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
நீதிமன்றங்களில் இதுவரையில் அனைத்து பிராதுகள், மனுக்கள் எல்லாம் தட்டச்சு செய்யப்பட்டு நேரடியாக தாக்கல் செய்யப்பட்டு வந்தது. அந்த முறையை மாற்றி கணினி மூலமாக இ-ஃபைலிங் முறையில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. தமிழக வழக்கறிஞர்கள் எல்லாம் அந்த அளவுக்கு நீதிமன்ற கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்படவில்லை, ஏற்படுத்தாத காரணத்தினால அந்த இ-ஃபைலிங் முறையில் அப்லோட் பண்ணுவது ரொம்ப சிரமமாக இருக்குது. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்கள் ஆகிவிடுது அந்த அப்லோட் பண்ணுறதுக்கு. ஆகவே நீதிமன்றத்தினுடைய உட்கட்டமைப்பை முறையாக முறைப்படுத்துகின்ற வரையில் இந்த இ-ஃபைலிங் முறையை கட்டாயப்படுத்த வேண்டாம் என்று வேண்டுகோள் வைத்தோம். அதை மீறி உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றமும் டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து அனைத்து மனுக்களும் கட்டாயம் இ-ஃபைலிங் முறையில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். நடைமுறைக்கு சாத்தியமில்லாத இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், வாபஸ் பெற வேண்டும் என்று தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் கடந்த இருபது நாட்களாக போராடிட்டு பதினஞ்சு நாட்களாக போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டம் அடுத்து ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற முற்றுகை வரை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனிடையே வழக்கறிஞர் சங்கத்துடைய கூட்டமைப்பு போராட்ட குழு ஜாக் சார்பில் நீதியரசர்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அந்த பேச்சுவார்த்தையில் முடிவு ஏற்பட்டால் ஒழிய இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கும். அந்த வகையில தாராபுரத்தில் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அடுத்து இரண்டு நாட்கள், நாளை மறுநாள் உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்களுக்கு கடிதம் எழுதுகின்ற போராட்டம் நடைபெறுகின்றது. ஏழாம் தேதி சென்னையிலே உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிடுகின்ற போராட்டம் நடைபெறுகின்றது. எனவே பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் சிரமத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற நடைமுறைக்கு ஒவ்வாத இ ஃபைலிங் முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டம் தொடர்கிறது. நான் தென்னரசு, தாராபுரம் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர்.
இதனால நீதிமன்ற பணிகள் பாதிப்பு.
நிச்சயமா என்னன்னாங்க, இப்போ ஒரு கிளைண்ட் அப்லோட் பண்ணணும்னு சொன்னோம்னா சுமார் ஒரு இருபது பக்கம் வரும். அது மட்டும் இல்லை, அது கூட வந்து ஆவணங்கள் ஒரு பத்திரம் வந்து எட்டு பக்கம் ஏழு பக்கம் வரும். அது மாதிரி ஒரு பத்து ஆவணங்கள் போடுவோம். அப்போ ஒரு இரநூறு பக்கம் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த அளவு கெப்பாசிட்டி இங்கே சாஃப்ட்வேர்ல இல்லை, தனி போர்ட்டல் இல்லை. கேரளாவில எல்லாம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அப்லோட் ஆயிரும். அந்த அளவுக்கு மேம்படுத்துங்க, படுத்திட்டு இந்த நடைமுறைக்கு வாங்க அப்படிதான் நான் சொல்றேன். வேண்டாம் வேணும்னு சொல்லுவோம், நடைமுறைக்கு வந்து வரட்டும். பட் நடைமுறை சாத்தியம் இல்லை, இப்போ இல்லை.